Hello friends, good morning friends. இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டு சமையலில், எங்கள் வீட்டுக்கு சமைக்கிற சமையலில் சேப்பங்கிழங்கு வறுவல் நான் செய்ய போகிறேன். இது வந்து சேப்பங்கிழங்கு உங்களுக்கு அந்த ரா அது நல்லா காய் கிழங்கு கொஞ்சம் பழசானதுக்காக காட்டுறதுக்காக நான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் புது கிழங்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். புது கிழங்கு சமைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப குழகுழப்பாக இருக்கும். இது கொஞ்சம் கிழங்கு பழசாகிற வரைக்கும் நம்ம வெளியில் வச்சுருந்தாலே பழசாகிடும். இதை சமைச்சோம்னா நமக்கு சமையலுக்கு நல்லா குழகுழப்பு தன்மை கம்மியாக இருக்கும், நமக்கு டேஸ்ட்டும் கூடுதலாக கிடைக்கும். இந்த தான் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் போட்டு இதில் இருக்கிற மண் இதெல்லாம் நம்ம ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி கழுவி சுத்தம் பண்ணி நம்ம இதை மாதிரி முழு கிழங்காவே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தண்ணியில் வேக வச்சு எடுத்து சமைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ நல்லா கழுவிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு வாணலி வாணலியில் வச்சு வேக வைங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க போகிறதில்ல. அதுக்காக தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. தண்ணியை சூடு பண்ணிக்கின்னு இதில் நல்லா கழுவுன சுத்தம் பண்ண சேப்பங்கிழங்கு முழுசாகவே சேர்த்துருங்க. சேர்த்து வேக வைக்க போகிறோம். இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கா பாருங்கள். தண்ணி இன்னும் சூடாகலை எனக்கு. மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கா பார்த்துக்கிட்டு அகலமான இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். இது ஒரு மூடி போட்டு, கரெக்டான மூடி போட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வைங்க. வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கிழங்கு வெந்துடுச்சான்னு பார்க்கணும். சும்மா ஒரு கிழங்கு எடுத்து நம்ம இந்த பக்கம் இப்படி தட்டில் வச்சு உரித்து பார்க்கலாம். வேகலைன்னா திருப்பி நம்ம உங்களுக்கு சூடு பொறுக்க முடிஞ்சால் சூட்டோடு செஞ்சு பாருங்கள். இது பாருங்கள், ம் இப்போ தோல் நமக்கு ஈஸியாக கழட்டிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். சில நேரம் தோல் ஈஸியாக கழலாது. அப்போ நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக வைங்க. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம். இது நம்ம ஆற வச்சு அதுக்கப்புறம் தோல் உரிக்கணும். இப்போ நீங்கள் தோல் உரிக்கும்போது நல்லா ஆறின பிறகு இது மாதிரி நீங்கள் இப்படி சட்டையை காட்டுற மாதிரி அழகாக தோல் வந்துடும். ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்ல, நமக்கு இப்படி ஈஸியாக தோல் வந்துடும். இது பழைய கிழங்க நீங்கள் திட்டமாக வேக வைக்கும்போது இப்படி ஈஸியாக தோல் கழண்டு வந்துடும்.
தோல் கழல கழலலை அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் குக் ஆகணும்னு அர்த்தம். அதுக்காக ஓவர் குக்கிங் பண்ணி கிழங்கு குழ குழப்பாக பிசின் மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும். திட்டமாக நம்ம இப்போ அரிஞ்சு போடுறதுக்கும் வாட்டமாக இருக்கும். இதே மாதிரி நம்ம தோலை சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் வந்து நமக்கு தேவையான அளவு நம்ம சூடு பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம சேப்பங்கிழங்கு இந்த மாதிரி நீள வாக்குலையோ வட்ட வடிவமாவோ நம்மளுக்கு இஷ்டப்படி வெட்டிக்கலாம். வெட்டிக்கிட்டு இப்போ இதில் நம்ம கை வச்சு போடாமல் இப்படியே வச்சு பொரித்து எடுக்கிறோம். பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கிறோம். நம்ம எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக கொட்டி செய்யாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கிறோம். தீ வந்து ஃப்ளேம் வந்து நம்ம ஏற்றி இறக்கிறது பார்த்துக்கலாம். இது வந்து பிகினர்ஸ் வந்து பிசு பிசுப்பாக இருக்குது கிழங்கு, எங்களுக்கு டைரெக்டாக வறுவல் வரலை அப்படின்றவங்களுக்கு இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ந நேரடியாக வறுக்கிறதுக்கும் நமக்கு இந்த அவிச்ச கிழங்கை வெட்டி வச்சு நேரடியாக வ வறுக்கிறதுக்கும் நான் அடுத்த தடவை உங்களுக்கு நான் வீடியோவில் சமைக்கும்போது சொல்லிடுறேன். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக பொன்னிறமாக வரும். இப்போ நமக்கு இந்த மாதிரி ஓரளவு பொன்னிறமாக வந்துடுச்சு. இதை நாம் எடுத்துக்கலாம். இதை மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பொரிக்கணும். எண்ணெய் வரும், பொங்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி நிறையா பொரித்து ஃபுல்லும் நம்ம பொரித்து வச்சுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டு சமையலுக்கு நாங்கள் ஒரு முக்கால் கிலோ கிழங்கு வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ வந்து அறுபது ரூபாயிலேருந்து எண்பது எண்பது ரூபாய் வரைக்கும் விற்கும். நம்ம ஒரு கிலோ சிக்கன் வாங்குறத விட இது கம்மி தான். நாங்கள் முக்கால் கிலோ வாங்கினா எங்களுக்கு நல்லாயிருக்கும், போதுமான அளவு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். விரும்பி சாப்பிட்றதுனால இது நாங்கள் முக்கால் கிலோ வாங்கி சமைக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்ம பொன்னிறமாக வறுத்து பொரித்து எடுத்துக்கிறோம். பொரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த சூடான எண்ணெயிலேயே கொஞ்சம் எண்ணெயை எடுத்து நம்ம பொரிச்சோம்ல அந்த எண்ணெயிலேயே செஞ்சுக்கலாம். புது எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கிறோம். அதிக தீயாக இருந்தால் குறைச்சி வச்சுக்குவோம். நமக்கு இதுக்கு மிளகாத்தூள் நம்ம தேவையான அளவு, இது ஒரு நாலு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் ஏதாவது தூள்லாம் சேர்க்கணும் அப்படின்னா அது உங்களுடைய சாய்ஸு. நம்ம சாய்ஸு நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொரித்து வச்சதை நான் இதில் கொட்டிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு மூணு மணி மூன்றரை மணி வாக்கில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதையும் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம மிளகாத்தூளை ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்மளுக்கு குக்கிங் டைம் வந்து ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம பொரித்து எடுத்தாச்சு. மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உங்கள் வீட்டு கார குழம்பு காரத்துக்கு உள்ள தூளுடைய காரம், உங்களுடைய டேஸ்ட்டுடைய காரம், உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கிற மாதிரியான காரங்களை நீங்கள் பார்த்துக்குங்க. கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட்டு நீங்கள் தூவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். முதல்ல அள்ளி கொட்டிட வேண்டாம், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நாம் கருவேப்பிலையை இப்போ நமக்கு இது எண்ணெயோடு சேர்ந்து கலக்கணும். கருவேப்பிலையை நம்ம இதில் தூவிக்கும். இது மிதமான காரத்தோடு இருக்கும். உங்களுக்கு இன்னும் காரம் தேவை அப்படின்னா கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்குவோம். பச்சை கருவேப்பிலை நிறையா இருந்ததுன்னா போடுங்க. இந்த கருவேப்பிலையை நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம சேர்த்து சாப்பிட்டுடுவோம், தூக்கி போட மாட்டோம். அப்படி தான் இருக்கும் அந்த டேஸ்ட்டும். நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
சீரகத்தூள் உங்கள் டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் சீரகத்தூள், பெப்பரு, பெப்பர் தூள் எல்லாம் நம்ம சாய்ஸ் தான். சேப்பங்கிழங்க நம்ம எப்படி பேசிக்கலாக செய்யணுன்றது தான் இன்றைக்கி எங்கள் சமையலுக்கு லஞ்ச் பாக்ஸில் இது எங்களுக்கு உண்டு. அதை உங்களோட செய்முறையை உங்களோட அப்படியே சமைச்சிக்கிட்டே ஷேர் பண்ணிக்கிறேன். உப்பு பதம் பார்க்குறவங்க, காரம் பதம் பார்க்குறவங்க இந்த ஸ்டேஜில் பார்த்துக்குங்க. இது குழந்தைங்களுக்கு சாப்பிட்ற அளவுக்கான ஒரு காரத்தில் தான் நான் செஞ்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கிறிஸ்பியாக கொடுத்தோம்னா நிறைய பேர் சாப்பிட்ருவாங்க. நம்ம பொரிக்கிறோம் இல்லையா எண்ணெயில், அதில் உப்பெல்லாம் இருக்காது. நம்ம வீட்டு குழந்தைங்க அந்த பொரித்து எடுத்து வைக்கும்போதே நமக்கு வறுவலுக்கு எடுத்து உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து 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 சாப்பிட்ருவாங்க. ஒன்று கொடு ஒன்று கொடு டேஸ்ட்டாக இருக்குன்னு. அப்படி ஒரு ஸ்பெஷல் தான் இது. உருளைக்கிழங்கு அடிக்கடி சமைச்சி நமக்கு குயிக்காக வேலை முடியுதுன்னு அதில் நம்ம சமைச்சி சமைச்சி சாப்பிட்டு போய் அலுத்து வேற போயிருக்கோம். அதுவே நமக்கு உடம்புக்கு சில நோயெல்லாம் கொண்டுட்டு வருது. இது வந்து சமைக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு கஷ்டம் போல் தெரியும். ஆனால் இதையும் நம்ம வீக்லியில் சாப்பிட பழகணும். இதில் நிறைய கெயின் இருக்குது. மருத்துவ குணங்களை நீங்கள் தேடியே பார்த்துக்கலாம். நான் சொல்கிறத விட கேட்டும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம தனியாக எடுத்துடலாம். சமைச்சது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட கொடுக்குற மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சாப்பாட்டுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம், இது எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது வறுவலே காலி ஆகாமல் பார்த்துக்கிட்டா தான் சாப்பாட்டுக்கு மிஞ்சுன்றது என்னுடைய கணிப்பு. நாங்கள் பல வருஷமாக சாப்பிட்றோம். இதை சமைக்கும் போதே சாப்பிட்ருவாங்க. Thank you friends, thank you so much.